என் அன்பார்ந்தவர்களே, நமக்கு ஒரு நாளைக்கு நம்ம மனசில் 60,000லேருந்து 70,000 எண்ணங்கள் வருதான். தாட்ஸ் 60,000லேருந்து 70,000 எண்ணங்கள். அதில் சில எண்ணங்கள் நமக்கு ஒரு ஐடியா வரும், டக்குன்னு அதை செய்யலான்னு தோணும், உடனே அதை ஆரம்பிச்சிடுவோம். ஆனால் அப்புறம் தடங்கள் வரும், அப்படி விட்டுருவோம். அது மாதிரி விடக்கூடாது. அதை மாதிரி விட்டவங்க இந்த உலகம் விட்டுடும் அப்படின்றாங்க. இதில் கரெக்டாக இதுக்கு ஒரு திருக்குறள் நான் சொல்கிறேன். ஆழ்வினை உடைமை என்ற அதிகாரத்தில் குறள் 612. வினைக்கண் வினைகடல் ஓம்பல் வினைக்குறை தீர்த்தாரின் தீர்த்தன்று உலகு. கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்க மாதிரி தோணும். ஆனால் திரு சேயோன் அவர்களுடைய பொருள் பாருங்கள். ஒரு செயலை தொடங்கி முழுவதும் முடிக்காமல் இடையில் அரை குறையுடன் விட்டவரை இந்த உலகம் கைவிட்டுவிடும். எனவே எடுக்கும் முயற்சி தளர்ச்சி இல்லாமல் இருக்க வேண்டும். எல்லாருக்கும் ஐடியா வருது, யார் கடைசி வரைக்கும் அதை பர்சியூ பண்ணுறாங்க தான் முக்கியம். சரி, இதுக்கு உண்மையாக இதை யாருன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்களா? இருக்காங்க. Beno Zephine என்பவர், அந்த அம்மா இன்றைக்கி ஒரு இந்தியன் ஃபாரின் சர்வீஸில் இருக்காங்க. சரி, என்ன பெரிய விஷயம், அதுக்கு இந்த குறளுக்கு என்னப்பா கனெக்ஷனு? இங்கே தான் இந்த திருக்குறளை நம்ம இணைத்து பார்க்கணும். இந்த மேடம் இந்தியன் ஃபாரின் சர்வீஸில் இருக்காங்களே, ரெண்டு கண்களுமே தெரியாது. அவங்க சென்னையில் பிறந்தாங்க. அவங்க பேரண்ட்ஸ் லூக் ஆண்டனி அவர்கள், மேரி பத்மஜா அவர்கள். அவங்க எங்கே படித்தாங்கன்னா Little Flower Convent Matriculation School, Chennai. அதை முடிச்சுட்டு ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் கிராஜுவேஷன் படிக்கிறாங்க. ஒரு நாள் இங்கே கேள்விப்படுறாங்க, ரெண்டு கண்களும் இல்லாத ஒருத்தருக்கு கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட்டில் வேலை கிடச்சிது. அப்போ அவங்களுக்கு தோணுது, அப்போன்னா ரெண்டு கண்கள் இல்லாத ஒருத்தருக்கு அரசு வேலை கிடைக்குதுன்னா நாம் ஏன் ட்ரை பண்ணக்கூடாது? ஆனால் அதே திருக்குறளை உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளன்னு சொல்லியிருக்காருல்ல. ஆனால் சாதாரண வேலையில் உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் என்று திருக்குறள் இருக்கு இல்லையா? யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் UPSCயில் எழுதி நான் வந்து IAS officer ஆகணும்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் கண்ணு ரெண்டும் தெரியாது. என்ன செய்கிறாங்க? அவங்க அம்மா புக்கு படிப்பாங்களாமா, இவங்க காதில் வாங்கிப்பாங்க. அப்போ வந்து 2015 இவங்களுக்கு அதிர்ஷ்டம் என்னென்னா, ஜாஸ் JAWS, அதனுடைய அப்ரிவேஷன் என்னென்னா ஜாப் ஆக்சஸ் வித் ஸ்பீச் என்ற சாஃப்ட்வேர். அந்த சாஃப்ட்வேரை நம்ம கம்ப்யூட்டரில் போட்டோம்னா, ஒரு புக்கை ஏற்றினோம்னா அது படிச்சிடும். கொஞ்சம் மொள்ள தான் படிக்கும், இருந்தாலும் படிக்கும். அதை வச்சுன்னு அவங்க படிக்கிறாங்க. அவங்க அம்மா நோட்ஸ் எழுதுவாங்க, இவங்க காதில் வாங்கிப்பாங்க. இப்படியே படித்து 2015-16 இந்தியன் ஃபாரின் சர்வீஸில் அவங்க செலக்ட் ஆகிடுறாங்க.
ரைட்? ஆனால் உடனே அவருக்கு வேலை டிபார்ட்மெண்ட் அனுப்ப முடியல. ஏனென்றால் சில சேஞ்சஸ்லாம் பண்ணணும் Indian foreign service rules and ரெகுலேஷன்ஸில். அதை பண்ணிவிட்டு then she becomes the Indian representative. எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, திருக்குறளை வெறும் மார்க் வாங்குறதுக்காக படிக்க வைக்காதீங்க. இந்த குறளை படிங்க, இந்த பொருளை சொல்லுங்கள், இந்த கதையை எடுத்து சொல்லுங்கள், உங்கள் குழந்தைகளை கேளுங்க, உனக்கு ஏதாவது குறை இருக்கிறதா? எத்தனையோ குழந்தைகளில் நான் கருப்பாக இருக்கேன், நான் குள்ளமாக இருக்கேன், நான் குண்டாக இருக்கேன், நான் அழகாக இல்லை, இல்லை எனக்கு ஏதோ ஒரு அங்கஹீனம் இருக்குது சொல்கிறாங்க இல்லையா? அந்த குழந்தைகளுக்கு முக்கியமாக இதை நம்ம எடுத்து சொல்லணும். அது தவிர படிப்பு சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகள் இருக்குது. டிஸ்லெக்சியா, ADHD, right, autism, இது போன்ற குழந்தைகள் கூட இருக்காங்க. அதே மாதிரி பள்ளிக்கூடம் மட்டுமல்ல, மற்றவர்களும் அது மாதிரி இருக்காங்களா இல்லையா? அவங்களுக்கு இதை சொல்லணும். மீண்டும் அதே திருக்குறள் என்ன படிக்கிறேன், 612. வினைக்கண் வினைகடல் ஓம்பல் வினைக்குறை தீர்த்தாரின் தீர்த்தற்று உலகு. பொருள், ஒரு செயலை தொடங்கி முழுவதும் முடிக்காமல் இடையில் அரைகுறையுடன் விட்டவரை இந்த உலகம் கைவிட்டுவிடும். எனவே எடுக்கும் முயற்சி தளர்ச்சி இல்லாமல் இருக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், திருக்குறளை போன்ற ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் மேனுவல் இல்லை உலகத்தில். இந்த குறள், இந்த பொருள், இந்த உண்மை கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தானா இந்த எபிசோடை நிறைய பேருக்கு அனுப்புங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.